எங்க புரோக்கர் நம்பரு? புரோக்கர் கிட்டுனம். சரி. ஹலோ, ஓ புரோக்கர் கிட்டுனம். நான் தான் சண்முகம். ஓ ஓ ஓ நான் நல்லா இருக்கிறேன். ஓ என்னன்னு சொன்னா ஒரு அவசரமா புரோக்கரை, என்ற அந்த மூத்த மகளுக்கு ஒரு மாப்பிள்ளை உண்டு வெளிநாட்டில் பார்க்கணும், அதுதான். இல்லை இல்லை, மூத்தவள் கம்பஸ் படிக்கிறாள் தெரியுமே, சாலினி. ஓ அவளுக்கு தான் ஒரு வெளிநாட்டு மாப்பிள்ளை அவசரமா பார்க்கணும். இல்லை இல்லை, படிப்பு என்ன முடியலை. என்னண்டா பாருங்கோ, கடந்தவளை நான் படிக்க விட்டால் அவள் அங்கே யாரோ காதலிக்கிறாளாம். 2 வருஷமா யாரோ மாணிப்பா அப்படி என காதலாம் அங்கே கேம்பஸில். அப்போ பின்ன எனக்கு இப்போ ஒரு மாதமாக தான் தெரியும். பிடிச்சி நல்லா அடி போட்டு வீட்டுக்குள்ளே அடைச்சி வச்சிருக்கிறேன், வெளியில விடுறதே இல்லை. என்ன ஓ 2 வருஷம் கிடக்கு படிப்பு முடிய. இவள் என்னன்னு சொன்னால் இப்போ அங்கே காதலாம். ஓ அதுவும் வேற கஷ்டப்பட்டபடியே நான் ஐயோ அவனை காதலாம். உங்களுக்கே தெரியும் தானே புரோக்கர், நான் 3 பொம்பளை பிள்ளைய வச்சிருக்கிறேன். முந்திக்குடி மூன்றையும் வெளிநாட்டு மாப்பிள்ளைக்கு தான் கல்யாணம் கட்டி கொடுக்கணும்னு நினைச்சு கொண்டே இருக்கிறேன் நான். அதுவும் முக்கியமாக இவள் மூத்தவள், இவளை நான் கல்யாணம் கட்டி வெளிநாட்டுக்கு அனுப்பினா தானே பிறகு என்ற 2 பிள்ளைகளுக்கும் சீதனம் கொடுக்கலாம். இவளை இஞ்ச காதல் கத்தரிக்காண்டால் நான் என்ன செய்யற சொல்லுங்க பாப்போம். புரோக்கரை உங்களுக்கே தெரியும், 3 பொம்பளை பிள்ளையும் வெளிநாட்டுக்கு மாப்பிள்ளைக்கு தான் கட்டி வைக்கணும். அப்பதான் நானும் ஊருக்குள்ள மற்றவங்க மாதிரி பெரிய வசதியாக வாழலாம். இந்த குடிசை வீட்டுல எத்தனை வருஷமா வாழ்ந்து வாரேன். எந்த பொம்பளை பிள்ளைகளை அனுப்பி அதுவள் அனுப்புகிற காசுல பெரிய மாடி வீடு கட்டி நானும் நல்ல வசதியாக வாழணுமெண்டு எனக்கு மட்டும் விருப்பம் இருக்காது. சொல்லுங்க வாப்பம். அப்ப இவளும் வெளிநாட்டுக்கு போய் என்னை குழச்சி தந்து என்ன நல்ல வடிவா வாழ வைப்பாளன்னு பார்த்தால் இவள் காதல் கத்தரிக்க எனக்கு வார ஆத்திரத்துக்கு அவளுக்கு. நீங்கள் ஓ குருணைக்காமல் அவசரமா ஒரு மாப்பிள்ளைய பாருங்க. இல்லை இல்லை, அப்ப அதெல்லாம் வேண்டாம். எனக்கு நீங்கள் அந்த லண்டன், சுவிஸ், கனடா இந்த பெரிய நாடுகளில் ஒரு மாப்பிள்ளைய பாருங்கோ. சரி, மற்ற நாடுகளில் வேண்டாம், பெரிய நாடாக பாருங்கோ.
ஓ வயசு வயசு வந்து என் பிள்ளைக்கு 23 வயது. வயசு பற்றி நீங்கள் யோசிக்க தேவையில்லை. மாப்பிள்ளைக்கு 40 45 பரவாயில்லை, அது நீங்கள் பாருங்கோ. எங்கட சனங்கள் இப்போ என்ன வெளிநாட்டு மாப்பிள்ளைக்கு வயசு பார்த்து பொம்பளை பிள்ளைய கட்டி வைக்குதுவல். ஆ, பொம்பளை பிள்ளைக்கும் மாப்பிள்ளைக்கும் 20 25 வயசு வித்தியாசத்துல எல்லாம் கட்டி வைக்குதுவல். மொட்டை சொட்டை எல்லாத்தையும் கட்டி வைக்குதுவல் வெளிநாட்டு மாப்பிள்ளை. ஏன்? அதுவல் வசதியா இருக்கணும், அதுக்கு தங்களோட பிள்ளைகளை அங்கே அனுப்புதுவல். நானும் அப்படித்தான். இதுல என்ன சுயநலம் சொல்லுங்க பாப்போமா? நானும் ஒரு அப்பா தானே. அப்ப என்ற குடும்பம் வசதியா வரணும் என்றால் என்ற பிள்ளையை கட்டி வைக்க தான் வேணும். வயசுல நான் பார்க்க மாட்டேன் நான். ஓ, நீங்க மாப்பிள்ளை பாருங்க, சொட்டையோ மொட்டையோ வயசு எவ்வளோ ஆண்டாலும் பிரச்சனை இல்லை, கட்டி வச்சு நீங்க அனுப்பினா காணும். அவள் அங்கே போய் எனக்கு உழைச்சிஞ்ச தந்தால் நான் நல்ல வசதியாக வருவேன். ஓ ஓ அவசரமாக ஒரு பாருங்க என்ன குறை நினைக்காம உங்களுக்கு நான் கமிஷன் ஒரு 5 லட்சம் 10 லட்சம் கூட கவனிப்பேன். அதே தெரியும் தானே என்னை பற்றி உங்களுக்கு. ஓ கட்டாயமா? சரி என்ன, சரி வேலைக்கு பார்த்துட்டு அடிக்கும் உனக்கு. சரி சரி ஓகே ஓகே ஓகே.
ஹலோ சாலினி,
மகேஷ், என் அப்பா புரோக்கருக்கு ஃபோன் பண்ணி எனக்கு வெளிநாட்டு மாப்பிள்ளை பார்க்க சொல்லிட்டேடா.
என்ன சொல்கிற?
ஓமடா, அவருக்கு பணத்தாசையடா, பணத்தாசை. என்ன வெளிநாட்டு மாப்பிள்ளையை கட்டி கொடுத்துட்டு ஊரில் நல்ல வசதியாக வாழணும்ட்டு ஆசைப்படுறேன்.
கொஞ்ச நாள் உன்னை வீட்டை மறைச்சி வச்சுட்டு அதுக்கு பிறகு யுனிக்கு விடுவாருன்னு நினச்சேன் நான். ஆனால் உன் அப்பா இப்படி பண்ணுவாருன்னு நான் சத்தியமாக எதிர்பார்க்கல.
ஓமடா, அவருக்கு வசதியாக வாழ்கிறதுக்கு என்ன வெளிநாட்டு மாப்பிள்ளையை கட்டி கொடுக்கத்தான் விருப்பம். அதால் அவர் இப்போ புரோக்கருக்கு ஃபோன் பண்ணி சொன்னவர் அவசரமாக ஒரு மாப்பிள்ளையை பார்க்க சொல்லி. ஆனால் நான் விட மாட்டேன். கொஞ்ச நாள் பொறு. இவர் என்ன வீட்டை வச்சு அடைச்சி வச்சிருந்தாலும் கொஞ்ச நாளில் நான் வருவேன். நீ நானும் கொழும்பு கோடி போய் கல்யாணம் கட்டுவோம்டா.
உண்மையாக தாங்க சொல்கிற? அப்போ என்னை விட்டு போக மாட்டேதானே?
லூசாடா நீயா? செத்தாலும் நான் உன்னை விட மாட்டேன்டா. எனக்கு வெளிநாட்டு காசும் வேணாம், வெளிநாட்டு மாப்பிள்ளையும் வேணாம், நீ மட்டும் போதுமடா.
அப்பா இப்போதாண்டி எனக்கு சந்தோஷமாக நிம்மதியாக கிடக்குது. ஓகே ஓகே செல்லம், பாய் பாய், டேக் கேர்.
வேறது ஆடாடாடாடாடா, புரோக்கர் அடிக்கிறார், மாப்பிள்ளை கிடைச்சிடுத்தோ. ஓ ஓ ஹலோ, ஓ புரோக்கர், ஓ நான் தான், சொல்லுங்க சொல்லுங்க. என்ன மாப்பிள்ளை கிடைச்சிடுத்து? நல்ல விஷயம். என்ன ரெண்டு மாப்பிள்ளையோ? ஓ எந்த எந்த நாடு? லண்டன் உண்டு, ஜெர்மனி உண்டு. இல்லை இல்லை, ஜெர்மனி வேண்டாம், ஜெர்மனி வேண்டாம், லண்டன், லண்டனை பாருங்க. ஓ லண்டனை பாருங்க. ஓ என்ன மாதிரி குடும்பங்கள்? ஆ மாப்பிள்ளைக்கு 42 வயதோ? வயசெல்லாம் உங்களுக்கு நான் என்ன சொன்னான், வயசெல்லாம் முக்கியம் இல்லை. ஓ என்ன மண்டையில முடியல மொட்டையோ? அது சகஜம் தானே, உங்களுக்கு தெரியும் தானே. வெளிநாட்டு மாப்பிள்ளை யாருக்கு மண்டையில முடி இருக்கு? இந்த ஊர்ல வந்து கட்டுற பார்த்தனுங்க நான். வெளிநாட்டு மாப்பிள்ளைண்டா மண்டையில முடி இருக்காது தானே. அது பரவாயில்லை. என்ன மாதிரி வைக்கிறோண்டு எல்லாம் ஒரே பொடிக்கணும். ஆ ஓ வசதி சகோதரங்கள் இல்லையோ? அப்போ வாட்சி பொறுத்து சீதனங்கள் கொடுக்க வேண்டிய பொறுப்புகளை பொன்றும் இல்லாம பொறுத்து என்ன படி எனக்கு. அப்போ மாப்பிள்ளை உழைக்கிறோ பிள்ளை என்ற மகளுக்குத்தான். ஆ தாயும் இல்லையே, அப்போ மாமியார் கொடுமையும் இருக்காது. அடிக்குது ஜாக் பேட் உண்மையா புரோக்கரை நீங்கள் உண்மையா உங்களை நான் என்ன சொல்ற புரோக்கரை? சரி, நான் இவள்கிட்ட போட்டவ உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் போட்டு விட்றேன்னு அதே காட்டுங்கோ. மாப்பிள்ளை போட்டு எல்லாம் நீங்கள் அனுப்ப தேவையில்லை. அவளுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ நான் சொல்லுவேன்னு கட்டத்தான் மானம். சரியோ? மாப்பிள்ளைன்ற போட்டு அவளுக்கு காட்டினால் அவள் வயசு கூட மொட்டை சொட்டு என்று காரணம் சொல்லுவாள். அப்படி பார்த்தா இந்த வெளிநாட்டு மாப்பிள்ளைக்கு மங்கட பொம்பளைகளுக்கும் கல்யாணம் கட்ட முடியுமே? கட்டேலாது. மாப்பிள்ளை போட்ட தேவையில்லை. அவசரமாக நடக்க வேண்டிய பாருங்க. சரியோ? ஓ ஓ ஓ வேலை கண்டு என்ன? சரி சரியா. அப்பாடியோ, ஒரு வழியா சரி வந்துடுத்து. இவளை எப்படியாவது அனுப்பிட்டோமென்றால் பிறகு மற்றவளுக்கும் நல்ல ஒன்றை பார்க்கலாம். முதல்ல இந்த வீடு அடிச்சிட ஒரு மாடி வீடு கட்டணும். அடே முருகேசு, நக்காடா போட்டி போடுற இந்த வீட்டுக்கு மேலான நான் மாடி வீடு கட்டி காட்டுறேன்டா. யார நச்ச நீ? வெளிநாட்டு மாப்பிள்ளையடா, வெளிநாட்டு மாப்பிள்ளைன்ற மாமனாற்றா லண்டன். கொஞ்சம் வெயிட் பண்ண.
ஹலோ சாலினி.
ஏன் அழுவுற? என்னாச்சு?
அப்பா மாப்பிள்ளை பார்த்துட்டேடா, லண்டன் மாப்பிள்ளையாம். அவனுக்கு 42 வயதாம்டா. சொட்ட மண்டையன் மாதிரி இருக்கிறான். சே,
என்னடி சொல்கிற? 42 வயசு கிழவனுக்கு உன் அப்பா உன்னை கல்யாணம் கட்டி வைக்க போகிறாரோ? அவருக்கு என்ன விசார?
இப்போ தான் புரோக்கர் ஃபோட்டோ போட்டு நான் பார்த்தேன். நான் குலவன் மாதிரி இருக்கிறான் அவனை ஃபோட்டோவில் பார்க்கவே. உனக்கும் ஃபோட்டோ போடுறேன்னு பேரடா.
என்ன கொடுமை சரவணா இது! 23 வயசு ஒரு பொம்பளை பிள்ளைக்கு ஒரு தகப்பன் பணத்தாசையால் 42 வயசு மாப்பிள்ளையை கல்யாணம் கட்டி வைக்கிறார். நான் இன்றைக்கே இந்த அப்பாவோட வந்து இன்றைக்கு நான் கதைக்கிறேன், சரியோ? நீ அழாத, ப்ளீஸ் ப்ளீஸ் அழாத. நான் வந்து இன்றைக்கு கதைக்கிறேன், சரியோ? இன்றைக்கு இந்த அப்பாவோட வந்து கதைக்கிற கதையில் அவர் உனக்கு என்ன கட்டி தருவார், சரியோ? ஒன்று நீ யோசிக்க தேவையில்லை, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கொள்கிறேன், சரியோ? நீ அங்கே வந்து சும்மா இருந்தால் மட்டும் காணும், மிச்சத்தை நான் பார்க்குறேன், சரியோ?
ஆறது ஆறு தம்பி நீ?
நான் தான் மகேஷ்.
ஓ, என்ற பிள்ளை லவ் பண்றது உன்னைத்தானா மகேஷ்? என்ன? ஓ, என்ன விஷயமா வந்த நீ? ஒரு கவலை இரு, கதைப்பம் இரு இரு.
உங்கள்கிட்ட முக்கியமான விஷயம் ஒன்று கதைக்க வந்தேன் நான்.
தம்பி, உங்களோட லவ்வை பற்றி எல்லாம் தெரிஞ்சுதான் நான் அவளை வெளியில விடுறதே இல்லை, கேம்பஸுக்கும் அனுப்பாமல் வீட்டுக்குள்ளேயே அடைச்சி வச்சிருக்கிறேன். இப்ப நீ என்னத்தை புதுசா கதைக்க போற சொல்லு.
நான் சாலினியை 2 வருஷமாக லவ் பண்ணுறேன். இனி இல்லைன்ற சின்சியராக லவ் பண்ணுறேன். அவளும் என்ன அப்படித்தான் சின்சியராக லவ் பண்ணுறாள். இன்னும் 2 வருஷத்தில் எங்கள் 2 பேருக்குமே டிகிரி முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் 2 பேருமே கிராஜுவேட் தான். அதுக்கு பிறகு எப்படியும் எனக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடச்சிடும். ஆனால் அவளை நல்லா பார்ப்பேன் தானே.
இங்க இந்த லவ் பண்ற எல்லாரும் சொல்லுற விஷயம்தான் இது, சரியோ? முதல்லாம் நான் கேட்க மாட்டேன். சரி, நீ அரசாங்க உத்தியோகத்துக்கு போனால் மிஞ்சி மிஞ்சி போனால் எவ்வளவு உழைப்பு சொல்லு பாப்பம். ஒரு 50 60, சரி ஒரு 70,000 80,000 உழைப்பியோ? அதை வச்சு என்ன நாக்கு வலிக்க முடியும் இஞ்ச இந்த விலைவாசிக்கு?
அங்கிள், அவளை நான் வடிவாக பார்த்து கொள்ளுவேன். ப்ளீஸ் சாலினி எனக்கு கட்டித்தாங்க. அவள் இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது. ப்ளீஸ் அங்கிள், எங்கள் ரெண்டு பேரும் பிரிச்சிடாதீங்க.
நீ காதல் மயக்கத்தில் கதைக்கிற சரியோ? நீ ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்தில் பிறந்த நீ, கஷ்டப்பட்ட நீ, உன்னால் எனக்கு என்ன லாபம் சொல்லுவாப்ப? ஆ, இங்கே பார் தம்பி, எனக்கு 3 பொம்பளை பிள்ளை சரியோ? இவள் மூத்தவள் சாலினியை நான் வெளிநாட்டு மாப்பிள்ளைக்கு கட்டி கொடுத்தா தான் நானும் வசதியா ஊர்ல வாழலாம் சரியோ? உன்னை விளங்குது? ஆ, இன்னும் 2 பொம்பளை பிள்ளை எனக்கு இருக்குது. இவள் வெளிநாட்டுக்கு போனா தான் பிறகு எனக்கு காசு அனுப்பி நானும் வடிவாலாம் இந்த 2 பேரையும் கல்யாணங்கள் எல்லாம் கட்டி கொடுக்கலாம். நான் இவ்வளவு எல்லாம் பிளான் பண்ணி வச்சிருந்தா நீ என்னென்றால் காதல் கத்தரிக்க. ஐயோ
என்ன அங்கிள், உங்களுக்கு காசு உழைக்கிறதுக்கு வேறு வழியே இல்லையே. சாலினிக்கு பிடிக்காத மாப்பிள்ளையே கட்டி வைக்க பார்க்குறீங்க என்ன? அதுவும் 42 வயசு கிழவன், மொட்டை மண்டையன். அவளுக்கு பிடிக்காத ஒரு கிழவனை அவள்கிட்ட தலையை கட்டி வச்சு அவள்கிட்ட வாழ்க்கையை அழிக்க பார்க்குறீங்களா அங்கிள்?
தம்பி, என்ன கதைக்கிற? என்ன கதைக்கிற? இங்கே வா, வயசை பற்றிலாம் கதைக்காத சரியோ? ஓ, இன்றைக்கு எங்கட சனம் என்ன செய்யுது? பொம்பளை பிள்ளைகளை பெற்று வெளிநாட்டு மாப்பிள்ளைக்கு கல்யாணம் கட்டி வசதியா வாழுதுவன். வெளிநாட்டுக்கு பொம்பளை அனுப்பி போட்டு அங்கிருந்து காசை வண்டி இங்க பெரிய வசதியெல்லாம் வாழுதுவன். கொட்டுள் வீட்டில் இருந்த எத்தனையோ குடும்பம் இன்றைக்கு பெரிய வசதியா இருக்கிறவங்க என்ன காரணம்? எல்லாமே பொம்பளை பிள்ளையை பெற்று வெளிநாட்டு மாப்பிள்ளையை கட்டி கொடுக்குறதான். இதுல நான் மட்டும் என்ன, என்ன மட்டும் நீ ஏன் இப்படி பேசுற? சொல்லு பாப்போம்.
என்ன அங்கிள், அதுக்கு ஒரு வயசு வித்தியாசம் இல்லையே. ஆ, சாலினிக்கு எத்தனை வயசு? 23 வயசு. அவனுக்கு 42 வயசு. ஒரு அப்பாவுக்கு சமன். அதுவும் அவன் கிழவன் அங்கிள், கிழவன். என்ற சாலினிக்கு அந்த கிழவனை கட்டி வைக்க போறீங்களே.
தம்பி, இங்க ஒன்று சொல்லுறேன் கேட்குறீங்க. இது என்ன எங்களை சனத்துக்கு புதுசு? வெளிநாட்டு மாப்பிள்ளைண்டா அப்படித்தான் சரியே. வயசு முக்கியம் இல்லை, வடிவு முக்கியம் இல்லை சரியோ? காசு இருந்தா காணும். ஓ, எங்கட சனம் அப்படித்தான். மாப்பிள்ளைக்கும் பொம்பளைக்கும் 20-25 வயசு வித்தியாசம். மொட்டன் தலையோட எல்லாம் வந்து நிறைய மாப்பிள்ளைகளுக்கு நிறைய பொம்பளைகளுக்கு கல்யாணம் கட்டி வைக்குது எங்கட சனம். இதெல்லாமே ஊருல தாங்கள் வசதியா வாழுறோக்கும். அது போலதான் எந்த பிள்ளைக்கும் அந்த மாப்பிள்ளைக்குமோ ஏதோ 26 வயசு வித்தியாசம். அதுக்கு என்ன, எனக்கு அது தெரியாது. எனக்கு கல்யாணம் கட்டி அவளை வெளிநாட்டுக்கு அனுப்பணும், அதைத்தான் நான் பார்க்கிறேன். நீ தம்பி எனக்கு அந்த குறை சொல்லாத, சரியோ?
அங்கிள் ஒன்று சொல்கிற மடிவாக கேளுங்க. நீங்கள் நல்லா இருக்கணுமன்றதுக்காக உங்களோட பொண்ணுன்ற வாழ்க்கை அழிக்காதீங்க, சரியோ?
நானும் 3 பொம்பளை பிள்ளைய பெற்று வச்சிருக்கிறேன், சரியோ? இந்த 3 பொம்பளை பிள்ளைய வெளிநாட்டுக்கு மாப்பிள்ளை கல்யாணத்தை கட்டி அனுப்பிட்டேன்னு சொன்னால் நானும் ஊர்ல பெரிய மாடி வீடெல்லாம் கட்டி பெரிய பணக்காரனா பெரிய கெத்தா வாழ் வந்தானே. பிறகு என்ன?
அங்கிள் இதெல்லாம் பிள்ளை, சரியோ? எங்களோட சமுதாயம் இதை செய்யவே கூடாது.
எங்கட தமிழ் சமுதாயம் கடந்த 10 வருஷத்துக்கு மேல என்ன செய்யுது? ஊர்ல எப்படித்தான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் சந்தோஷமா வசதியா வாழலாது. பொம்பளை பிள்ளைய பெத்தவங்கள் எல்லாம் வெளிநாட்டு மாப்பிள்ளைக்கு கட்டி கொடுக்குறாங்க. அதுவள் அங்க போய் காசனி பிஞ்ச தன்ற தகப்பன வசதியா இருக்க வைக்குதுவள், தெரியும்? அதுதான் எல்லாருக்கும் இப்ப முக்கியமா இருக்குது. அது போலதான் நானும் இங்க கஷ்டப்படுறேன். என்ற இந்த மூத்த மகளை வெளிநாட்டுக்கு அனுப்பினா தான் பிறகு நானும் வசதியா வரலாம். இதுல எந்த பிள்ளை இருக்கு நீயே சொல்லுவாப்ப. எல்லா அப்பா அம்மாக்கும் தாம் வசதியா இருக்கணும்ன்ற ஆசை இருக்குந்தானே. அது போலதான் நானும். இதுல என்ன போல தம்பி நீயே சொல்லுவாப்பம்.
நீங்கள் வசதியாக இருக்கணுமன்றதுக்காக ஒரு கிழவன் அவள்கிட்ட தலையில் கட்டி வச்சு அவள்கிட்ட வாழ்க்கை அழிக்க பார்க்குறீங்க என்ன? ஒன்று சொல்கிறேன் கேளுங்க, இந்த பாவம் மட்டும் உங்களை சும்மா விடாது, சரியோ?
வழியில போடா, முதல்ல வழியில போ. எனக்கு என்ன சாவம் போடுறிய நீ? நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு 3 பிள்ளைகளை பெற்று வெளிநாட்டுக்கு அனுப்பி வசதியா வாழ போறேன்னு கனவு கண்டால் நீ எனக்கு இங்க வந்து கதை சொல்லி சாவம் போற என்ன? இதுக்கு புறம் இங்க இருந்து அடி கொண்ட போடா வழியில முதல்ல போ போ.
இது அநியாயம், இது அக்கிரமம். நான் உங்களை சும்மா விட மாட்டேன். இங்கே பேர் சாலினி, உண்ட அப்பா ஒரு மனுஷனா மதிச்சு தான் நான் வீட்டை வந்து காய்ச்சேன் நான். ஆனால் அவர் என்ன ஒரு மனுஷனாக கூட மதிக்கலை. போகிற போக்க பார்த்தா அவர் உன்னை அந்த வெளிநாட்டுக்காரனை தான் உன்னை கல்யாணம் கட்டி வைக்க போகிறார். அவரோட ரெண்டு பேரையும் கடைசி வரைக்கும் சேர விட மாட்டார். நான் ஜோதிச்சு பார்த்தேன். நான் நீ சொன்ன விஷயந்தான் சரி. ஒரு கிழமையில சரியாக ரெண்டு பேரும் கொழம்பு ஓடி போகிறேன், சரியோ? நீ காசு எல்லாத்தையும் சேர்த்துட்டு எனக்கு ஒரு கோல் ஒன்று பண்ணு, நான் ரெடி பண்ணிட்டு சொல்கிறேன். உன்ற ரிப்ளைக்காக தான் நான் வெயிட் பண்ணுறேன், சரியோ?
சரியடா, நீ ரெடியாயிரு, நான் கோல் பண்ணுறேன். நான் சொல்லும்போது நாம் ரெண்டு பேரும் கொழும்புக்கு ஓடி போகலாம். அதுதான் சரி.
ஒரு கிழமைக்குள்ளே எல்லாத்தையும் ஏற்பாடு செய்துட்டு எனக்கு கோல் பண்ணு.
சாலினி வாய்ஸ் ரெக்கார்ட் ஒன்று போட்டிருக்காள். ஒரு கிழமைக்கு முதல் கதைச்ச மாதிரி ஓடி போகிறதுக்கு பிளான் போட்டுட்டாள். நான் கேட்பேன் என்னன்னு.
மகேஷ், நீ என் அப்பாவோட வந்து கதைச்ச, அவர் உன்னையும் மதிக்கலை, எங்களோட காதலையும் மதிக்கவே இல்லை. நாங்கள் ரெண்டு பேரும் எங்களோட ரெண்டு குடும்பத்தோட சம்மதத்தோட அவங்களோட விருப்பத்தோட கல்யாணம் கட்டுவோம்னு பார்த்தேன். அதுவும் நடக்கலை. எல்லாத்தையும் யோசித்து பார்த்தேன்டா. ஒரு விஷயத்தை விளங்க போனால் உண்மையிலேயே என் அப்பா சொல்கிற விஷயம் சரியாக தான் இருந்தது. எங்களோட நாட்டு நிலைமைக்கு நாங்கள் இங்கே கல்யாணம் கட்டி நிம்மதியாக வாழ இயலாதுடா. அவ்வளவு இங்கே பிரச்சனை. உண்மையிலேயே இந்த காலத்தில் வெளிநாட்டுக்கு போனால் தான் நல்லா வாழலாமடா. எங்களோட அப்பா சொல்கிறதும் சரிதான். அதால் தான் நானும் வடிவாக யோசிச்சுட்டு அந்த வெளிநாட்டு மாப்பிள்ளையே கல்யாணம் கட்டிட்டேன்டா. காசு தாண்டா முக்கியம். அதால் தாண்டா நானே இப்படி வெளிநாட்டு மாப்பிள்ளை, அதுவும் மொட்டை மண்டை வயசு கூடினவனுண்டு தெரிஞ்சும் கட்டினான். காசு தாண்டா முக்கியம். இந்த வாய்ஸ் நோட்டை கேட்கல என்னிட நீ கோவப்படுவ. ஆனாலும் நான் இந்த கண்டக்டை பிளாக் பண்ணி தாண்டா வைப்பேன்.
உண்மையாக தாங்க சொல்கிற? அப்போ என்னை விட்டு போக மாட்டே தானே?
லூசாடா நீயா? செத்தாலும் நான் உன்னை விட மாட்டேன்டா. எனக்கு வெளிநாட்டு காசும் வேணாம், வெளிநாட்டு மாப்பிள்ளையும் வேணாம், நீ மட்டும் போதுமடா.